ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, சாய் மீது ஆணை, காரணம் இல்லாமல் நான் உன் கண்ணில் படவில்லை. மனதளவில் யாருக்கும் நீ எந்த ஒரு துன்பமும் நினைக்கவில்லை. நீ செய்த பல புண்ணியங்களின் பலன் உன்னை வந்து காக்க உள்ளது. மிக பெரிய நன்மை நடக்கப் போகின்றது. அற்புதம் என் அருளால் நிகழப் போகின்றது. ஆச்சரியம் பல காத்து கொண்டு இருக்கின்றது. உனக்கு இனி வாழ்க்கையில் எல்லையில்லா சந்தோஷத்தை அடைய போகின்றாய். நீ படும் கஷ்டங்களை என்னிடம் கூறி கண்ணீர் வடிக்கின்றாய். உன் பிரச்சனைகளுக்கான தீர்வினை உனக்கு நான் தருவேன். நீ இதை எப்படி சமாளித்து வெளிவர வேண்டும் என உனக்கு நான் உணர்த்துவேன். இப்போது உன் மனதை புரிந்து கொள்ளாமல் நடப்பவர்கள் உன்னை விரைவில் புரிந்து கொள்வார்கள். எதையும் நினைத்து மனம் தளராதே. நீ தாங்கிக் கொண்ட துன்பங்கள் அனைத்தும் உன் கர்ம வினையை கரைத்து கொண்டு இருக்கின்றது. விரைவில் நீ இதிலிருந்து வெளி வருவாய். நம்பிக்கை என்பது முதல் அடியை எடுத்து வைத்து அச்சமின்றி முன்னோக்கி செல். எத்தகைய அற்பமான நிலையில் இருந்தாலும் நான் உன்னை அர்ப்பணித்துக் கொண்டு முன்னே சென்று விடுவேன். நம்பிக்கையும் அச்சமின்மையும் வெற்றிக்கு முக்கியமான இரு தூண்கள். உண்மையான நம்பிக்கை என்பது இருளில் பயமின்றி பாய்ந்து செல்வது அல்ல, ஒளியை நோக்கி பாயும் பாய்ச்சல். எனவே என்னை நம்பி உறுதியுடன் சரியான அடியை எடுத்து வைத்து வா. இன்றைய நாள் உனக்கு மிகவும் சிறப்பான நாளாக அமையும். என்னை வணங்குவதற்கு நீ சிரமம் எடுக்க வேண்டாம். உன் உள்ளத்தில் இந்த அப்பாவிற்கு ஒரு இடம் கொடு, அது போதும். எனக்கு எந்தவித பூஜை முறைகளும் தேவையில்லை. நீ எனக்காக படைக்கும் சிறு நெய் வைத்தியமும் என் முன் வைக்கும் அகல் விளக்கும் போதும். எனக்கு ஆடம்பர பூஜைகள் தேவையில்லை. நீ என்னை அன்போடு அழைத்தால் போதும், உனக்காக நான் வருவேன்.
10 நிமிடத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் திடீரென்று ஒரு மாற்றம் நிகழப் போகின்றது. அதை கண்டு சாயப்பா சொன்னதையெல்லாம் நடத்திவிட்டார் என்று நீ என்னிடம் கூறப்போகின்றாய். உனக்கான செல்வத்தையும் வளத்தையும் நான் அள்ளி அள்ளி கொடுக்க போகின்றேன். மகிழ்ச்சியாக இரு. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.